பிஜேபி ஆதரிக்கிற கூட்டணியில் இருக்கிற அனைத்தும் பாசிச சக்திகள் தமிழ்நாட்டுக்கு உதவாது. டிஎம்கே தான் மறுபடியும் வரும், ஆணித்தரமா வரும். நானே விழுந்து வேலை செஞ்சாலும் செய்வேன். இத்தனை காலம் எதிர்த்தவன், இப்ப வேற எனக்கு வழி இல்லை.
பிரச்சாரம் எங்க சார் செய்வீங்க?
எங்கேயும் செய்வேன். இதுவே என் பிரச்சாரம் தான். எங்கேயும் செய்வேன். நான் என்னோட போராட்டம், என்னோட பிரச்சாரம் எல்லாம் கால் பதியும். விஜய் மாதிரி வானத்திலேயே சுத்திக்கிட்டெல்லாம் இருக்க முடியாது. ஒரு தம்பி ஆதரிச்சு அன்னைக்கு இப்ப பார்த்தா அவரு அது என்ன எங்க செய்வீங்கன்னு கேட்டீங்கல்ல, இங்க பார், இந்த கால் இருக்குல்ல, இந்த கால் தடம் கீழே பதியணும். தெருவுல அடிமட்ட தொண்டர்கள் அடிமட்ட இடத்துல, மார்க்கெட்ல, வயல்ல அங்க போய் சந்திக்கணும் மக்களை. வானத்திலேயே உலாத்திக்கிட்டு வான தூதர்களா இருந்துகிட்டு ஹெலிகாப்டர்ல போய் இறங்கி ஹெலிகாப்டர்ல வர்றவன் பணக்காரனுக்கு தான் சொம்படிப்பான், பணக்காரனுக்கு தான் பல்லாக்கு தூக்குவான். புரியுதுங்களா? அறிஞர் அண்ணா எப்படி வந்த, எப்படி என்ன, எப்படி கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு தலைவர்னு வர்றவன்லாம் அப்படியே இருக்கான். ஸ்பெஷல் பிளைட், சார்ட்டர்ட் பிளைட், இது வந்து சும்மா கற்பனை கதி. இதெல்லாம் ஒரு மயிரும் பிடுங்க முடியாது, ஒரு ஆணையும் பிடுங்க முடியாது. இதுதான் விஷயம். ஒழித்து கட்டப்பட வேண்டிய சக்தி E V M and S I R form
Bihar அதே பிரசாந்த் கிஷோர் அஹ், நடந்த நிலைமை தான் விஜய்க்கு ஏற்படுமா?
ஏற்படலாம். நீங்களே சொல்லிட்டு என்ன வாயில சொல்ல வைக்கிறீங்க. அதனால அது ஒரு கற்பனையான உலகத்துல அவர் இறக்கி விடப்பட்டவர். ஓய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்களா தம்பி விஜய்க்கு? இதுக்கப்புறம் ஜெட்டு கொடுத்தாங்களா? என்னங்க சொல்லுங்க, நீங்க தாங்க சொல்லணும். அதுக்கப்புறம் ஜெட் பிரிவு கொடுத்துருக்காங்களா? ஒரு சாதாரண இந்த மக்களுக்கு வந்து அடிமட்ட தொண்டர்களோட அவங்க இப்ப நீட்டை தூக்கணும், ஸ்ரீலங்கா தமிழர்களுக்கு நீளம் கிடைக்கணும், இங்க விவசாயிகள் நிலமெல்லாம் பாழாகுது, கார்பரேட் வயமாகுது, ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் பயங்கரமா விஷமாகி கத்திரிக்காய் எவ்வளவு பெருசு வருது, கொய்யாக்காய் எவ்வளவு பெருசு வருது, பப்பாளி எவ்வளவு பெருசு வருது, எல்லாமே நஞ்சூட்டப்பட்டு வருது. இதெல்லாம் தீர்க்கிறதுக்கு மக்களோட மக்களா போராடணும் ஒரு மனுஷன். அவர் கார்பரேட்டு கூடயும் இலுமினாட்டிகளுக்காகத்தான் அவரு வருவாரு ஒரு இதுக்காக. அதனால இன்னைக்கு என்னோட முடிவு அதுதான். அவரால் ஒன்றும் செய்ய முடியாது.
சார், மக்களை சந்திக்க ஹெலிகாப்டர்ல போக போற விஜய் வந்து மத்த கட்சிகளுக்கு சொம்படிக்க வந்திருக்காரா சார்?
சொல்லிட்டீங்க, அடிங்க.
இல்ல, நீங்க சொன்னீங்களா சார் அதுக்கு?
ஆ சொல்லிட்டேன், நீங்க சொன்னதை நான் சொன்னேன். எனக்கு என்ன பயமா? ஏண்டா எவனையோ கண்டு நான் இது என்ன எனக்கு பயமா? முந்தா நேற்று வந்த மனுஷன் என்னமோ அவர் நல்லபடியா பண்ணட்டும், சம்பாதிக்கட்டும். நிறைய சம்பாதிச்சு சொத்து வச்சிருக்காரு, நிறைய படம் எடுப்பாரு. ஆஹ் ரஞ்சிதமே ரஞ்சிதமே உதடு வலிக்க கொஞ்சணுமேனு உதடு வலிக்க வலிக்க கொஞ்சிட்டு முட்டி வலிக்க எல்லா வேலையும் செஞ்சுட்டு அவர் வர்றாரு. மக்களுக்கு முட்டி வலிக்க பாடுபடுவாரு. முட்டியெல்லாம் வலிக்கும் இல்லையா நடந்து போனா? போப்பா நீங்க வேற.
சார், நீங்க திரைக்கலைஞர் விஜய் அவர்களை பத்தி இவ்வளவு விமர்சனம் வைக்கிறீங்க.
ஏங்க விமர்சனம் வைக்கணும்னு வைக்கலைங்க.
அதே மாதிரி
எனக்கு அதெல்லாம் எனக்கு ஒரு சும்மா போற போக்குல சும்மா தட்டிட்டு போறது.
அதே அதே மாதிரி அதே.
எனக்கெல்லாம் ஒரு ஈக்குவல் கிடையாது.